ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு குட் பேட் அக்லி படம் வருமா இல்லை விடாமுயற்சி படம் வருமா அப்படின்னா சோ மெனி கன்ஃபியூஷனில் இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாரும். ஏன்னா ஆல்ரெடி குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும்போதே பொங்கல் ரிலீஸ்ன்னு தான் சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறம் கொடுத்த எல்லா அப்டேட்லையும் பொங்கலில் தான் குட் பேட் அக்லி கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகுது அப்படின்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. இப்போ புஷ்பா படத்தோட ஈவெண்ட்ல கூட பொங்கலுக்கு தான் குட் பேட் அக்லி வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஸ்டேஜ்லேயே. அண்ட் விடாமுயற்சி படத்தோட எந்த ஒரு அப்டேட்டும் ரிலீஸ் ஆகாதனால கண்டிப்பாக விடாமுயற்சி படம் தான் நெக்ஸ்ட் இயர் சம்மருக்கு ரிலீஸ் ஆகும், குட் பேட் அக்லி தான் ஃபர்ஸ்ட் வருது அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டா இருந்தாங்க. ஆனா இப்ப விடாமுயற்சி படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணி அதுல பொங்கலுக்கு தான் விடாமுயற்சி வருது அப்படின்ற மாதிரியும் லைக்கா சைட்ல இருந்து கன்ஃபார்மா சொல்றாங்க. அப்படி இருக்கப்ப இந்த ரெண்டு படமுமே பொங்கலுக்கு தான் வருதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படின்னு ரெண்டு படமும் ஒரே நேரத்துல தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு படமும் ஒரே நேரத்துல வர சாத்தியமே இல்லை. இதுல எந்த படம் ஃபர்ஸ்ட் வருது அப்படின்றது தான் ஃபேன்ஸ் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கான இப்ப நியூஸ் தான் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு படத்துல எது ஃபர்ஸ்ட் வரணும்னு அஜித் சார் தான் முடிவு பண்ணுமா. ஸோ ரெண்டு ப்ரொடியூசரும் அஜித் சார்ட்ட கேட்டுட்டு இருக்காங்க எந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு. அஜித் சார் எந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்றாரோ அந்த படம் தான் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் அஜித் சார் விடாமுயற்சி தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிருக்காரா. ஏன்னா அது 1 இயருக்கு மேல ஆகுது. ஸோ அந்த படத்தை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் சம்மருக்கு குட் பேட் அக்லே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே எந்த படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்மளுக்கு அப்டேட்டா கிடைக்கும். சர்வாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு படத்துல எந்த படம் ஃபர்ஸ்ட் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.